வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக புதுச்சேரி அளவில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோவில் கண்கவர் ஆடைகள் அணிந்து கல்லூரி மாணவர்கள் அசத்தல். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி காங்கிரசார் காவல் நிலையத்தில் புகார். உதயநிதி விரைவில் துணை முதல்வராக பதவியேற்று ஸ்டாலின் சுமையை பகிர்ந்து கொள்வார், நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். முத்திரையர் பாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ யமவராகி அம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். தமிழக புதுச்சேரி அளவில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோவில் கண்கவர் ஆடைகள் அணிந்து கல்லூரி மாணவர்கள் அசத்தினர். புதுச்சேரி அரியூர் தனியார் கல்லூரியில் ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரியில் படிப்புடன் மாணவர்கள் தங்களது தனித்திறனை வளர்க்கும் விதமாக கடந்த 2 நாட்களாக சிறப்பு வகுப்புகள் நடைபெற்றது. இதில் நடைபயிற்சி, சீர்படுத்தும் முறை, தோரணையின் வழி, தோல் பராமரிப்பு மற்றும் பல துறையிலிருந்தும் சட்ட ஆதரவு மற்றும் சுய வளர்ச்சி போன்ற வகுப்புகளும் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு ஃபேஷன் போட்டியாளர் சங்கத்தின் மூலமாக சிறந்த அழகன், சிறந்த அழகி ஆகியோருக்கான போட்டியும் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 40க்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை கல்லூரி முதல்வர் பிரதீப் தேவநேயன் துவக்கி வைத்தார். மாணவர்கள் நவீன உடை அணிந்தும் மாணவியர் நவநாகரிக உடை அணிந்தும் போட்டியில் பங்கேற்று தங்களது திறனை வெளிப்படுத்தினர். இறுதியாக சிறந்த அழகன், சிறந்த அழகி ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டு சான்றிதழ்கள் மற்றும் கிரீடம் வழங்கப்பட்டது. நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி காங்கிரசார் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். காங்கிரஸ் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்து அவதூறாக பேசிய பாஜக தலைவர், பாஜக மத்திய அமைச்சர்கள் மீது இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் 16க்கும் மேற்பட்ட காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் தலைமையில் கிழக்கு கடற்கரை சாலை சிவாஜி சாலை சதுக்கத்தில் ஒன்று திரண்ட காங்கிரஸ் கட்சியினர் கோஷமிட்டபடி லாஸ்பேட்டை காவல் நிலைய வரை பேரணியாக சென்று காவல் நிலைய ஆய்வாளரிடம் புகார் மனு அளித்தனர். இதில் புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.
தீவிரவாதி என்று குற்றம் சாட்டி விமர்சனம் செய்த நபர்களை கைது செய்ய வேண்டும் என்று நாங்கள் வந்து எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி நாங்கள் அந்த ஸ்டேஷனில் போட்டுருவோம் கம்ப்ளைண்ட். கண்டிப்பாக சார், நடவடிக்கை.
உதயநிதி விரைவில் துணை முதல்வராக பதவியேற்று ஸ்டாலினின் சுமையை பகிர்ந்து கொள்வார் என்று நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். நூரே ஹிதயத்துல்லா இஸ்லாமிய மஸ்ஜித் சார்பில் சமய நல்லிணக்க விழா லாஸ்பேட்டை பள்ளிவாசல் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் சமய நல்லிணக்கம் பற்றி உரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நாஞ்சில் சம்பத் கூறுகையில், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமாகாது. இதனால் இந்தியா பிளவுபடும். ராகுல் காந்தியை அச்சுறுத்தியோ உயிர் பயத்தை காட்டியோ அவரை மிரட்ட முடியாது. தற்போது நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராக அவர் இருக்கின்றார். நாளை அவரே பிரதமராகவும் வருவார் என்பதனை பாஜகவினர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்குவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த நாஞ்சில் சம்பத், சீமான் பாஜகவின் கைகூலி, உதயநிதி ஒன்றும் கிள்ளுக்கீரை அல்ல, நீட்டுக்கு எதிரான தலைவர். அதனால் விரைந்து வேகமாக ஸ்டாலின் சுமையை பகிர்ந்து கொள்வார். விரைவில் உதயநிதி துணை முதல்வராக பதவி ஏற்பார் என்று அவர் தெரிவித்தார். விஜய் மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்த நாஞ்சில் சம்பத், திருப்பதி லட்டு விவகாரம் குறித்து தாம் எந்த கருத்தும் சொல்ல விரும்பவில்லை என்று தெரிவித்தார். முத்தரையர்பாளையம் அகத்தியர் கோட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ யமவராகி அம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முத்தரையர்பாளையம் அகத்தியர் கோட்டத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வனபத்ரகாளியம்மன், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன், ஸ்ரீ மார்க்கண்ணியம்மன் ஆலயத்தில் 21 அடி உயர காளியம்மன், பிரணவ புரீஸ்வரர் வனவராகி பிரத்யங்கரா தேவி வக்ரகாளியம்மன் ஆலயத்தின் முதலாம் ஆண்டு விழா மற்றும் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள 15 அடி உயர ஸ்ரீ யமவராகி அம்மன், ஸ்ரீ காலபைரவர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா தொடங்கியது. வாஸ்து சாந்தி, யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜை, பூர்ணாகுதி தீபாராதனை, இரண்டாம் கால யாக பூஜை நடத்தப்பட்டன. இதனை அடுத்து இன்று காலை பூர்ணாகுதி தீபாராதனை, யாத்திரா தானம், கடம் புறப்பாடு நடத்தப்பட்டு விழாவின் முக்கிய நிகழ்வான மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. யாகசாலையிலிருந்து புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட 15 அடி உயர ஸ்ரீ யமவராகி அம்மன் மற்றும் ஸ்ரீ காலபைரவர் சுவாமி சிலைகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுவாமி சிலைகளுக்கு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் அப்பகுதியை சுற்றியுள்ள திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகி விஜயபாரதி, அஞ்சலாட்சி, சுகுந்தன் மற்றும் அகத்தியர் கோட்டம் பகுதியைச் சேர்ந்த பாண்டியன், மனோபாலன், ராஜா, ராஜி மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டும் மற்றும் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டும் வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பில் இலவச மருத்துவ முகாம் கருவடிக்குப்பத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் இலவச மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் இரத்த அழுத்தம், இரத்தத்தின் சர்க்கரை அளவு, கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் காய்ச்சல் உள்ளிட்ட பொது மருத்துவம் என பல்வேறு நோய்களுக்கு ஆலோசனைகளும் சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் கருவடிக்குப்பம் மட்டுமல்லாமல் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவம் பார்த்து பயனடைந்தனர். மருத்துவ முகாமிற்கான ஏற்பாடுகளை அர்ஜுனகுமாரி அறக்கட்டளையின் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இம்மருத்துவ முகாமில் கருவடிக்குப்பம், காலாப்பட்டு தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். வேல் சொக்கநாதன் நினைவு தினத்தையொட்டி நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புரவலர் வேல் சொக்கநாதன் நினைவு தினத்தையொட்டி மாநில அளவிலான கராத்தே போட்டி மற்றும் வீரர்களுக்கு பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி வேல் சொக்கநாதன் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் வேல் சொக்கநாதன் அறக்கட்டளை நிர்வாகி இசைக்கலைவன் கலந்து கொண்டு போட்டியினை தொடங்கி வைத்தார். மேலும் சிறப்பு விருந்தினராக கராத்தே சங்கத்தின் தலைவரும் பிரசிடென்சி பள்ளி நிறுவனருமான கிறிஸ்டிராஜ் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் தனியார் பள்ளியின் நிறுவனர் பாஸ்கர் மற்றும் வழக்கறிஞர் ரீனா ஐஸ்வர்யா, கராத்தே பள்ளி சங்கத்தின் செயலாளர் விஸ்வசுந்தரம், அரசு அதிகாரிகள் கலிய பெருமான், தனலட்சுமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கராத்தே பள்ளியின் துணைத் தலைவர் ஞானசேகரன் செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதில் மாணவர்கள், வீராங்கனைகள், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சிவவல்லி ஜுவல்லர்ஸ் நடத்திய மாபெரும் ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 100 வருடங்கள் பாரம்பரியமிக்க சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தின் சார்பாக விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மாபெரும் ஓவியப் போட்டி நடைபெற்றது. இதில் முதல் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டி 3 பிரிவுகளாக நடத்தப்பட்டது. வெற்றி பெற்ற 3 பிரிவுகளுக்கும் தனித்தனியாக பரிசுகள் வழங்கப்பட்டது. முதல் பரிசாக 3000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 2000 ரூபாயும், மூன்றாம் பரிசாக 1000 ரூபாயும் மற்றும் சான்றிதழ்களையும் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சிவசங்கர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், அவர்களது பெற்றோர்கள், சிவவல்லி விலாஸ் நிறுவனத்தின் நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். திண்டிவனம் உட்கோட்டத்தில் போலீசாரின் வாகன சோதனையில் முறையான ஆவணங்கள் இல்லாத 40க்கும் மேற்பட்ட வாகனங்களுக்கு அபராதம் விதித்துள்ளனர். வார இறுதி நாட்களில் புதுவை மாநிலம் ஒட்டியுள்ள பகுதிகளில் மது கடத்தலை தடுக்கும் பொருட்டு காவல்துறை அதிகாரிகள் வாகன தணிக்கையை துரிதப்படுத்த உத்தரவிட்டுள்ளனர். இந்நிலையில் திண்டிவனம் இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் ரங்கநாதன் மற்றும் அந்தந்த காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் போலீசார் திண்டிவனம் புதுவை சாலை, சந்தைமேடு பகுதி, வெளிமேடுபேட்டை, கிளியனூர் சோதனைச் சாவடி, பெரும்பாக்கம் சோதனைச் சாவடி போன்ற பல்வேறு பகுதிகளில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்பொழுது முறையான ஆவணங்கள் இல்லாத 40க்கும் மேற்பட்ட வாகனங்கள் கண்டறியப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. காவல்துறை தரப்பில் கூறுகையில், வாகன ஓட்டிகள் முறையாக ஆவணங்கள் வைத்திருக்க வேண்டும், இல்லையெனில் வழக்கு பதிவு செய்யப்படுவது மட்டுமல்லாமல் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் எனவும், அதேபோல மது கடத்தல் போன்ற குற்றச் சம்பவங்களில் ஈடுபட்டால் பிணையில் வர முடியாதபடி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
திமுக பவள விழாவையொட்டி சுல்தான்பேட்டையில் கழக கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் திமுகவின் பவள விழாவை முன்னிட்டு ஊர்தோறும் வீடுதோறும் கழக கொடி ஏற்ற வேண்டும் என்று கழகத்தினருக்கு விடுத்த ஆணையை ஏற்று புதுச்சேரியில் உள்ள 23 தொகுதிகளில் உள்ள கழக கொடி கம்பங்கள் புதுப்பிக்கப்பட்டு கழக மூத்த முன்னோடிகளை கொண்டு கழக கொடி ஏற்றி வைக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டை கழக அலுவலகம் புதுப்பிக்கப்பட்டு திறப்பு விழாவும் அலுவலகம் எதிரில் கழக கொடியேற்றி வைக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி புதுப்பிக்கப்பட்ட கழக அலுவலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து சுல்தான்பேட்டையை சேர்ந்த கழக மூத்த முன்னோடிகள் இதயத்துல்லா, அப்துல் கபூர், ஜலீல், பஷீர் அகமது, முகமது இஷாத், நிசார் அகமது, சதக்கத்துல்லா ஆகியோரால் புதுப்பிக்கப்பட்ட கம்பத்தில் கழகத்தின் இருவண்ண கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மாநில கழக அவைத்தலைவர் SP Sivakumar முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சுல்தான்பேட்டை ராஜா முகமது, முகமது ரஃபீக், அனீஸ் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், பழனி, தொகுதி அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், அயலக அணி அமைப்பாளர் ஷாஜகான், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், கிளை கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 6960 ரூபாய், ஒரு பவுன் 55,680 ரூபாய், வெள்ளி 10 கிராம் 950 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக புதுச்சேரி அளவில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோவில் கண்கவர் ஆடைகள் அணிந்து கல்லூரி மாணவர்கள் அசத்தல். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி காங்கிரசார் காவல் நிலையத்தில் புகார். உதயநிதி விரைவில் துணை முதல்வராக பதவியேற்று ஸ்டாலின் சுமையை பகிர்ந்து கொள்வார், நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். முத்திரையர் பாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ யமவராகி அம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.